வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எளிமையான உடற்பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய காய்கறி வைத்திய முறைகளுக்காக வயிற்று சம்பந்தமான குடல் இறக்கம்னு சொல்லி வேதனைப்படுவாங்க இல்லையா, ஹெர்னியா அந்த மாதிரியான வேதனைகளுக்கு எல்லாமே காய்கறி வைத்தியங்களில் மஞ்சள் பூசணிக்காயை கொடுத்து பலப்படுத்துகிறோம். அந்த மஞ்சள் பூசணிக்காய் மேலே தோல் விதை பழம் அப்படியே போட்டு அடைச்சி வடிகட்டி ஒரு பதினஞ்சு நிமிடம் எடுக்கிறப்போ வயிற்றுடைய தசைகளை நல்லா பலப்படுத்தும். ஸோ இதை தாண்டி நம்மளுடைய பாதுகாப்புக்காக எளிமையான பயிற்சிகள் இன்னும் செய்யும் போது முழுமையான ஆரோக்கியங்களை இங்கே கொடுக்க வைக்கும். இந்த முழுமையான ஆரோக்கியங்கள் ஒரு வயிற்று தசைகளை எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படின்னா பயிற்சிகள் மூலமாக. எப்படி எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணோம்னா இந்த மாதிரி நிதானமாக ஒரு தரையிலையோ விரிப்பு வச்சுன்னு நல்லா படுத்துருங்க நே நேராக. ஸோ இந்த உங்களுடைய பகுதிகளை கால்களை மெதுவாக மடக்க போகிறோங்க. எப்படி மடக்க போகிறோம்னா உங்களுடைய சுவாசங்கள் நிதானமான சுவாசங்களோடு இருக்கணும். அந்த சுவாசங்களை வெளி விட்டுட்டே உங்களுடைய அந்த கால்கள் தூக்கி அந்த கால்களை தூக்கி மடக்கிறப்போ சுவாசங்களை வெளியே விட்டுட்டு மெதுவாக மடக்கி வயிற்று பகுதி வரைக்கும் இறுக்கங்களோடு நீங்கள் வைக்கணுங்க. நிதானமான சுவாசங்கள் அங்கே இருக்கணும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய சுவாச அலைகளோட வெளியில் விடுறப்போ சுவாசங்கள் உள்வாங்கிட்டு மெதுவாக கால்களை வெளியில் கீழே நீட்டி தரையில் வைக்க வேண்டியது. உங்களுடைய சுவாசங்களும் உங்களுடைய அசைவுகளும் நிதானமான நிலையில் இருக்கணும். அதே மாதிரி வலது பக்கம் காலும் இடது பக்கம் காலும் மாற்றி மாற்றி பண்ணணும். உங்களுடைய சுவாசங்கள் வெளியில் விட்டுட்டு கால்களை மெதுவாக தூக்கிட்டு கைகளை பிடிச்சி இறுக்கங்களோட அந்த வயிற்று தசைகளை இறுக்கி நெ மெதுவாக கொண்டு வாங்க. உங்களுடைய அழுத்தங்கள் ரொம்ப அழுத்தங்கள் வேண்டாம், நிதானமான அழுத்தங்கள் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி அழுத்தங்களோட உங்களுடைய வயிற்று தசைகள் இருக்கிறப்போ உங்களுடைய சுவாசங்கள் கரெக்டாக வெளியே போகணும். அதே மாதிரி கால்கள் கீழே வைக்கிறப்போ சுவாசங்கள் உள் வாங்கிட்டே அந்த கால்கள் கீழே வந்துடணும். இதே மாதிரி ரெண்டு கால்களையும் மாற்றி மாற்றி நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்படி பண்ணுறப்போ உங்களுடைய கால்கள் இருக்கக்கூடிய நரம்பு தசைகளும் நரம்புகளும் தசைகளும் ரெண்டுமே தேவையான அளவு உஷ்ணங்களை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு திறன் அமையுங்க இந்த பயிற்சி பண்ணுறதுனால. ஸோ இது பண்ணுறப்போ உங்களுக்கே தெரியும் எந்தெந்த இடத்துல அந்த மூமெண்ட்ஸ் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது, ஒரு நல்ல தளர்வு நிலைகள் கொடுக்குது அப்படிங்கிறத உணர முடியும். இதுக்குரிய பயிற்சிகள் நிதானமாக மெதுவாக பொறுமையாக பண்ணால் போதும். ஏன்னா ஒரு சில பேர் சின்ன வயசில் இருக்கிறவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிடுவாங்க. ஆனால் கஷ்டப்படுறவங்களுக்கு, வேதனையில் இருக்கிறவங்களுக்கு அது பண்ணுறப்போ தாங்க அந்த உணர்வுகளை உணர முடியும். அந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் அதை உணர்ந்து நிதானமாக பண்ணுறப்போ அந்த உஷ்ணங்களை, உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட உஷ்ணங்களை மாற்றக்கூடிய அந்தளவு அழகாக அந்த அளவு அழகாக நீங்கள் அதை மாற்றக்கூடிய திறனை இந்த பயிற்சிகள் மூலமாகவும் முழுமைப்படுத்த முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு காலும் மாற்றி மாற்றி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ இரண்டு கால்களையும் நீங்கள் மடக்க போகிறீங்க. அடுத்த நிலை அதுதான் பயிற்சிகள் வரப்போகுது. ஸோ இரண்டு காலும் மூட்டிகளை மெதுவாக மடக்கி இரண்டு காலும் அதே வயிற்று பகுதிகள் வரைக்கும் என்ன பண்ண போகிறீங்க, மெதுவாக இறுக்கங்களோட அந்த இரு கைகளும் அப்படியே பிணைஞ்சு நீங்கள் பிர அழுத்தங்கள் கொடுக்க போகிறீங்க.
மெதுவாக எந்தளவு உங்களால் வயிற்று தசைகளை இறுகி இறுக்கங்கள் கொடுக்க முடியுமோ அந்தளவு உங்களுடைய இறுக்கங்கள் கொடுத்தா அருமையாக இருக்கும். அப்போது உங்களுடைய முதுகு தண்டுகள், வயிற்று தசைகள், எல்லா விதமான நரம்புகளும், இடுப்புகள் இருக்கக்கூடிய நரம்பு தசைகளும் எல்லாமே நல்லா வலுப்பெறும், பலம் பெறும். அந்த செரிமான நிலைகளும் பலப்படும். குடலில் இருக்கக்கூடிய வேதனைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான குணம் கொடுக்க அந்த தசைகளை நல்லா பலம் பெறுங்க. ஸோ இது எளிமையான பயிற்சிகள். இது குடல் இறக்கத்துக்கு, சிறுநீரகத்துக்கு நீர் வந்து சேர்ந்து சேகரிக்குது, நிறைய யூரின் அடிக்கடி போகணுங்கிறத போயிட்டு வந்தாலும் யூரின் இன்னும் போகணுங்கிற ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் யூரின் பிளாடர் ஃபுல்லானது மாதிரியவே ஒரு உணர்வு இருக்குது. நிறைய பேர் இந்த ப்ரோஸ்டேட் கிளான்ஸ் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணுறப்போ அதையும் பலப்படுத்தக்கூடிய திறன் இந்த பயிற்சிகளில் இருக்குங்க. ஸோ அதில் நம்ம காய்கறி வைத்தியத்தில் மஞ்சள் பூசணிக்காயுடைய முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். அதோடு சேர்த்து இந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணுறப்போ உங்களுடைய முழுமையான ஆரோக்கியங்களை பெற முடியும். இது உங்களுக்கு எளிமையான குணத்தை நோக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை பெற முடியும். இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.